கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி மூணாக உயர்ந்திருக்கும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பதட்டமான சூழல் நிலவி வருவதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் நேற்று அதே பகுதியில் கள்ளச்சாராயம் விற்றதற்காக கூறப்படுகிறது. குறைந்த விலையில் விற்கப்பட்ட கள்ளச்சாராயத்தை வாங்கி குடித்தவர்களுக்கு வாந்தி, தலைவலி, மயக்கம் ஏற்பட்டதால் அருகில் உள்ள அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அவர்கள் அனைவரும் அனுமதிக்கப்பட்டார்கள். மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த பிரவீன், சுரேஷ், சேகர், மகேஷ், ஜெகதீஷ் உள்ளிட்ட ஐந்து பேர் உயிரிழந்துள்ளார்கள். மேலும் ஐந்துக்கும் மேற்பட்டோர் அரசு மருத்துவமனையிலும் தனியார் மருத்துவமனையிலும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள். இந்த சம்பவம் தமிழ்நாடு முழுவதும் பெரும் பரபரப்பு ஏற்படுத்திய நிலையில் கள்ளச்சாராயம் விற்றவரை கைது செய்தது காவல்துறை. அதனை கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் அதிகாரிகள் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டார்கள். இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் கள்ளச்சாராயம் குடித்த நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தார்கள். இந்த நிலையில் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி மூணாக உயர்ந்திருக்கும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் பதட்டமான சூழல் நிலவி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கள்ளச்சாராயம் குடித்தவர்களில் தொன்னூறு பேருக்கு மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் மூன்று பேரின் உடல்நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தகவல் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.